மக்களவை தேர்தலுக்கான வியூகத்தை பினராயி விஜயன் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற உடனே தொடங்கிட்டார். 99 இடங்கள்ல கம்யூனிஸ்ட் அங்க வெற்றி பெற்று எல்டிஎஃப் ஆட்சி அமைச்சாங்க. அப்பவே அவங்க அடுத்து வரக்கூடிய மக்களவை தேர்தலில் யார் யாருடைய வாக்குகளை நாம குறிவைக்கணும், எந்தெந்த இடத்துல எல்லாம் கம்யூனிஸ்ட் கட்சிகள் கோட்டை விட்டிருந்தது அப்படிங்கிறத கவனிச்சு அப்போ அமைச்சரவை அமைப்பதிலிருந்தே அந்த பணிகளை தொடங்கிட்டதா சொல்றாங்க. ஏன்னா கேரளாவில் நாயர் சமூகம் என்பது எப்போதுமே அரசியல் ரீதியாகவும் சரி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சமூகமாக பார்க்கப்படும். அந்த சமூகம் என்பது அங்க சுமார் 13% இருப்பதாக சொல்றாங்க. ஆனால் அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் பினராயி விஜயனுடைய கேபினெட்ல மட்டுமே 36% மேல இருக்காங்க. மொத்தம் இருக்கக்கூடிய 21 அமைச்சர்கள்ல 7 பேர் நாயர் சமூகத்தை சேர்ந்தவர்கள். எதனால பினராயி விஜயன் அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார் அப்படின்னா, பொதுவாக கேரள மாநிலத்தின் அரசியலை பத்தி பேசும்போது எல்லாருமே சொல்றது சிறுபான்மையினர் வாக்குகளை பத்தி அதிகமா பேசுவாங்க. அதை வாங்குவதற்கு அரசியல் கட்சிகள் எந்த மாதிரியான அஜெண்டாவை அங்க செட் பண்றாங்க அப்படிங்கிறது எப்போதுமே விவாதிக்கப்படும். ஆனால் கேரளாவின் மக்கள் தொகையில 50% மேல இந்துக்கள் இருக்காங்க. அதுல 2 கம்யூனிட்டி வந்து அங்க அரசியல் ரீதியாக ரொம்ப டாமினண்டா பார்க்கப்படுது. ஒன்று வந்து நாயர் சமூகம், இன்னொன்று எழவா கம்யூனிட்டி. எழவா கம்யூனிட்டியை சேர்ந்தவர் தான் பினராயி விஜயன், இப்போ சிட்டிங் சீஃப் மினிஸ்டரா இருக்காரு. அவர் சார்ந்த சமூகம் பெரும்பாலும் சிபிஎம்முக்கு அல்லது எல்டிஎஃப்க்கு வாக்களிக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன் இருந்திருக்கு கடந்த காலங்களில். ஆனால் நாயர் சமூகம் என்பது எப்போதுமே பினராயி விஜயன் எந்த அணியில் இருக்கிறாரோ அந்த அணிக்கு பெரிய அளவுக்கான வாக்குகளை செலுத்தியதில்லை. அவங்க வந்து காங்கிரஸ் பக்கம் அதிகமாக வாக்களிப்பாங்க. ஒரு கட்டத்தில் 2014க்கு பிறகு மத்தியில் பிரதமர் மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு பாஜக பக்கமும் நாயர் சமூகத்தின் கவனம் திரும்பி இருக்கிறது. அதுவும் 2019 தேர்தலுக்கு முன்பாக சபரிமலை பிரச்சனை என்பது கேரளாவில் மிகப்பெரிய அளவுக்கு பேசுபொருளானது. ஒட்டுமொத்த இந்தியாவே அதை திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு சபரிமலைக்கு உள்ளே பெண்கள் அனுமதிக்கப்பட வேண்டுமா இல்லையா அப்படிங்கிறது பெரிய விவாதமாச்சு. உச்சநீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்த பிறகும் கூட பெண்கள் சபரிமலைக்கு உள்ள போக முடியாத ஒரு சூழல் இருந்தது. அந்த நேரத்துல அந்த போலரைசேஷன் நடந்தப்ப நாயர் சமூகம் பெருமளவுக்கு பாஜக பக்கம் திரும்பி விட்டதா சொல்றாங்க. அதற்கு முக்கியமான காரணம் பிடிஜேஎஸ் என்கிற பாஜகவின் கூட்டணி கட்சி, அவங்களுடைய செயல்பாடுகள், அவங்க பாஜகவோடு இணைந்து பணியாற்றியதுனால நாயர் சமூகத்தின் வாக்குகள் பெருமளவுக்கு அந்த பக்கம் டிரான்ஸ்ஃபர் ஆச்சு அப்படிங்கிற ஒரு கணக்கையும் அங்க இருக்கக்கூடிய அரசியல் பார்வையாளர்கள் சொல்றாங்க. இதுல கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, எழவா கம்யூனிட்டி அப்படிங்கிறது சுமார் 23% இருக்கு கேரளால, பினராயி விஜயனுடைய சொந்த சமூகம். அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் கூட கேபினெட்ல பெரிய அளவுக்கு இடம் பெறல. ஒட்டுமொத்தமாகவே 5 பேர் தான் இருக்காங்க. ஆனால் நாயர் சமூகம் என்பது 12லேருந்து 13% தான் இருக்கும்னு சொல்றாங்க. ஆனால் 7 பேர் கேபினெட்ல இடம்பெற்றிருந்தாங்க. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் கணக்கு என்னன்னு விசாரிக்கும் போது நாயர் சமூகத்தினுடைய வாக்குகளை சிபிஎம் பக்கம் கொண்டு வரணுங்கிறது பினராயி விஜயனுடைய கணக்கா இருக்கு. பொதுவாக காங்கிரஸ் கட்சிக்கு பெரிய அட்வான்டேஜா அங்க இருக்கிறது என்ன அப்படின்னா, இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் அந்த 2 பேருமே வந்து அதிக அளவுக்கு அங்கே ஓட்டு போடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே கேரள காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் இருக்கு. அது கிறிஸ்தவர்களுக்காகவே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் பார்க்கப்படுது. இப்படி ஒவ்வொரு சமூக வாக்குகளையும் அல்லது ஒவ்வொரு மதத்தின் அடிப்படையிலிருந்து வரக்கூடிய வாக்குகளையும் கவர்வதற்கு அங்கே இருக்கிற அரசியல் கட்சிகள் செயல் திட்டங்களை வச்சிருக்காங்க. அந்த வகையில் பார்க்கும்போது நாயர் சமூகம் என்பது அரசியல் ரீதியாக ஏற்கனவே பவர்ஃபுல்லான ஒரு சமுதாயமாக இருக்கும் போதும் பாப்புலேஷன் அடிப்படையில் மெஜாரிட்டி கம்யூனிட்டியான எழவாவை விட குறைவாக இருந்தாலும் கூட அந்த வாக்குகளையும் தன் பக்கம் திருப்ப வேண்டும் என்பதற்காக கடந்த சட்டமன்ற தேர்தல் முடிந்த பிறகு கேபினெட்ல அவங்களுக்கான முக்கியத்துவத்தை பினராயி விஜயன் கொடுத்திருந்தார். இப்போ இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பிஜேபியும் அங்கே வந்து வளர்ந்து வரக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கிறது. அங்கே அவங்க வெற்றி பெற முடியலனாலும் அவங்களுடைய வாக்கு வங்கி என்பது கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்து கொண்டே வருவதனால காங்கிரசுக்கும் கம்யூனிஸ்டுக்கும் இடையே மிகப்பெரிய ஒரு வார்த்தை போர் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. ஒரு பக்கம் சிறுபான்மையினருடைய வாக்குகளை பெற வேண்டும் என்கிற ஒரு எண்ணம், குடியுரிமை திருத்த சட்டம் குறித்து காங்கிரஸ் வந்து அழுத்தமான போராட்டங்களை முன்னெடுக்கல அப்படிங்கிறத பினராயி விஜயன் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காரு. நாங்கள் தான் உண்மையிலேயே சிறுபான்மையினருக்கான பாதுகாவலர்கள் அப்படிங்கிற மாதிரி பினராயி விஜயன் தன்னுடைய ஸ்டேட்மெண்ட்ஸை ஸ்ட்ராங்காக கொடுக்குறாரு. அது வந்து சிறுபான்மையினர் வாக்குகளை குறிவைத்து அவர்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை மையப்படுத்தி செய்யக்கூடிய அரசியல் அப்படிங்கிறத சொல்றாங்க. அதே நேரத்தில் இந்து சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை கம்யூனிட்டிஸை டார்கெட் பண்ணுவதற்கான அரசியலையும் அவங்க முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் அங்கே தலித்துகளுடைய பாப்புலேஷனும் கணிசமான அளவுக்கு இருக்கிறது. ஆனால் அங்கே ஒரே ஒருத்தர் மட்டும்தான் அமைச்சராக இருக்காரு, இன்னொருத்தர் டெப்டி ஸ்பீக்கராக இருக்காரு. அமைச்சராக இருக்கக்கூடிய ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிறவர் அந்த கேரள மாநிலத்தில் நீண்டகால அரசியல் அனுபவம் உடையவர். அவருக்கு இந்து சமய அறநிலையத்துறையை கொடுத்துருக்காங்க. பொதுவாகவே தமிழ்நாட்டில் அந்த மாதிரியான டிஸ்கஷன் நடக்கும். ஏன் வந்து ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவருக்கு இந்து சமய அறநிலையத்துறையை கொடுக்க மாட்டேங்கிறாங்க? அப்படி கொடுத்தாங்கன்னா கோயிலுக்குள்ள போறதோ அல்லது கோயில் சார்ந்த பணிகளிலோ அவங்க இருக்கும்போது அது உண்மையிலேயே அந்த கம்யூனிட்டியை ஒரு கௌரவப்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும் அப்படிங்கிற பார்வையை சிலர் முன்வைப்பாங்க. ஆனால் கேரளாவில் இந்த பார்வை முற்றிலும் வேறாக இருக்கிறது. என்னன்னா, கேரளாவை பொறுத்த வரைக்கும் அதிமுக்கியமான பதவிகள் நிறையவே இருக்கு. ஆனால் அந்த மாதிரியான போர்ட்ஃபோலியோவை கொடுக்காம லெஸ் இம்பார்ட்டன்ஸ் இருக்கும், அது குறைந்த முக்கியத்துவம் இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறையை கொடுத்துருக்காங்க. கோயில்களை தாண்டி கேரளாவில் இருக்கக்கூடிய கல்வி நிலையங்கள்ல தான் ஆதிக்க சாதியினருடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது. அந்த மாதிரி ஒரு துறையை தான் ஒரு தலித் பிரதிநிதிக்கு கொடுத்துருக்கணுமே தவிர முக்கியத்துவம் இல்லாத ஒரு இலாக்காவை கொடுத்திருப்பதன் மூலமாக பினராயி விஜயன் வந்து அந்த சமூகத்துக்கான ஒரு இம்பார்ட்டன்ஸை கொடுக்கல, அவங்களுக்கான ரெப்ரசன்டேஷன் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு பார்வையும் முன்வைக்கப்படுது. இப்படி ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது கேரளா வந்து ஒரு ப்ராக்ரஸிவான ஸ்டேட்டாக பார்க்கப்பட்டாலும் அங்கேயும் வந்து கேஸ்ட் கால்குலேஷன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே தான் இருக்கும்னு அரசியல் பார்வையாளர்கள் சொல்கிறாங்க. அது இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் அப்படின்னு சொல்லி மத வாரியாக மட்டும் இல்லாமல் ஜாதி வாரியாகவும் ஒரு சமூகம் வந்து யாருக்கு வாக்களிக்கும் யாருக்கு வாக்களிக்காது அப்படிங்கிற ஒரு பேட்டர்னும் கடந்த காலங்களில் இருந்திருப்பதாக அங்கே இருக்கக்கூடியவர்கள் சொல்றாங்க. அதுல நாயர் சமூகத்தை பொறுத்த வரைக்கும் திருவனந்தபுரம், கோட்டயம், கொல்லம் உள்ளிட்ட இடங்கள்ல அவங்களுக்கு கணிசமான செல்வாக்கு இருக்கிறது. திருவனந்தபுரம் மக்களவை தொகுதியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சியிலிருந்து சசி தரூர் போட்டியிடுறாரு, முன்னாள் மத்திய அமைச்சர். பாஜக தற்போதைய மத்திய அமைச்சரான ராஜீவ் சந்திரசேகரை களமிறக்கி இருக்கிறது. ரெண்டு பேருமே நாயர் சமூகத்தை சேர்ந்தவர்கள். அதுல ரெண்டு பேருக்குள்ளேயுமே போட்டி இருக்கு. யார் வந்து நாயர் சமூக வாக்குகளை பெறுவது, யாருக்கு அதிகமான வாக்குகள் வரும் அப்படிங்கிறத பெரிய அளவுக்கு அங்கே விவாதிக்கிறாங்க. நாயர் சர்வீஸ் சொசைட்டி NSS அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. நாயர் சமூகத்தினுடைய பிரதானமான ஒரு அமைப்பா அது பார்க்கப்படுது. அவங்க வந்து யாரை ஆதரிக்கிறாங்க, அவங்களுடைய ஆதரவு யாருக்கு போக போகுது அப்படிங்கிறதும் எப்போதுமே பெரும் எதிர்பார்ப்புக்குரிய ஒன்றாக இருக்கிறது. சசி தரூர் மேல சில விமர்சனங்களையும் முன்வைப்பாங்க. அவர் வந்து ஒரு அசல் நாயர் தான், ஆனால் அவர் டெல்லி நாயர், கேரளால எப்பவுமே இருக்க மாட்டாரு அப்படிங்கிற ஒரு அவருக்கு எதிரான ஒரு கேம்பெயினும் அங்கே நடந்திருக்கிறது. அதே நேரத்தில் ராஜீவ் சந்திரசேகரை பொறுத்த வரைக்கும் அவருக்கும் நாயர் கம்யூனிட்டியில பெரிய அளவுக்கான சப்போர்ட் இருக்கிறதா சொல்றாங்க. இந்த ரெண்டு பேருக்கு இடையிலையுமே கடுமையான போட்டி இருக்கும். ஆனால் திருவனந்தபுரத்தில் சசி தரூர் போட்டியிடுவது அவருக்கு வந்து ஒரு எட்ஜ் கொடுக்கலாம். பட் போட்டிங்கிறது கடுமையாக தான் இருக்க போகுது அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. பினராயி விஜயனுடைய கேபினெட்ல 7 பேர் நாயர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதோடு இல்லாம சபாநாயகர் மற்றும் தலைமை கொறடா இவங்க 2 பேரும் நாயர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான். இப்படி அந்த ஒட்டுமொத்த கவர்மெண்ட்லையும் சரி சட்டப்பேரவையிலையும் சரி பிரதானமான பதவிகள் எல்லாமே நாயர் சமூகத்துக்கு கொடுத்திருப்பதன் மூலமாக அந்த சமூகத்தினுடைய ஆதரவை பெருமளவுக்கு பெற முடியும்னு நம்ம பினராயி விஜயன் கருதுவதாக தான் அரசியல் ரீதியாக இது பார்க்கப்படுது. அங்க கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறதுனால சிபிஎம்ல இருந்து 4 அமைச்சர்களும் ஒரு சபாநாயகரும் நாயர் சமூகத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல சிபிஐல இருந்து அவங்களுக்கு 4 அமைச்சர்கள் இருக்காங்க. அதுல 3 பேர் வந்து நாயர் சமூகத்தை சேர்ந்தவர்களாகவும் இருக்காங்க. கேரள காங்கிரஸ்ல அது பொதுவாகவே கிறிஸ்தவர்களுக்காக இருக்கக்கூடிய ஒரு கட்சி, கிறிஸ்தவர்கள் பெரும்பான்மையாக வாக்களிக்கக்கூடிய கட்சி அப்படிங்கிற பார்வை இருக்கு. ஆனா தலைமை கொறடா அவங்க தரப்புல இருந்து தான் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அவரும் நாயர் சமூகத்தை சேர்ந்தவர். இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக சேர்த்து பார்க்கும்போது தான் இந்த தேர்தலில் பினராயி விஜயனுடைய தேர்தல் கணக்கு என்ன அப்படிங்கிறதும் அவருடைய வியூகம் என்ன அப்படிங்கிறதையும் புரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பா இருக்கு. நான் முன்னாடி இந்த வீடியோல சொல்லியிருந்த மாதிரி இழவா கம்யூனிட்டி அப்படிங்கிறது பினராயி விஜயனுடைய சொந்த சமூகம். அவங்களுக்கு அங்க பெருமளவுக்கு இந்த முறை ரெப்ரசன்டேஷன் இல்லை. ஆனா பினராயி விஜயனுடைய முதல் கவர்மெண்ட்ல அவங்க தான் பெரும்பான்மையா இருந்தாங்க. இந்த முறை அவர்களுக்கான வாய்ப்பு என்பது குறைக்கப்பட்டிருக்கிறது. 26 சட்டமன்ற உறுப்பினர்கள் இழவா சமூகத்தை சேர்ந்தவர்களா இருக்காங்க. ஆனால் அமைச்சரவையில் அவர்கள் இடம்பெற்றிருப்பது அப்படின்னு பார்க்கும்போது 5 அமைச்சர்கள் மட்டுமே இருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமா கேரளாவில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையில 23% இந்த சமூகம் என்பது இருக்கிறது. இந்த ஓவராலா இந்த கணக்குகள் எல்லாமே பார்க்கும்போது இந்த மக்களவை தேர்தலில் பினராயி விஜயனுடைய கணக்கு எடுபடுமா இல்லையா அப்படிங்கறத நம்ம தேர்தல் முடிவுகள் வரும்போது தான் தெரியும். பட் அங்க மும்முனை போட்டி இருக்கிறதுனால தான் ஜாதிய ரீதியாகவும் அங்க இந்த மாதிரியான கால்குலேஷன்ஸ் அதிகமாக ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சிபிஐலயோ சிபிஎம்லயோ இந்த மாதிரி நாயர் சமூகத்துக்கோ அல்லது இழவா கம்யூனிட்டிக்கோ முக்கியத்துவம் கொடுப்பதை பத்தி கேட்கும்போது அவங்க சொல்றது என்ன அப்படின்னா, ஜாதிய ரீதியாக நாங்கள் யாருக்கும் அதிகமாக கொடுக்கணும் கம்மியாக கொடுக்கணும் அப்படிங்கிற ஐடியாவில் ஒர்க் பண்ணுறது கிடையாது. கட்சியில் சீனியாரிட்டி, அவங்களுடைய உழைப்பு இதெல்லாம் பார்த்து தான் அமைச்சராக ஒருத்தரை கொண்டு வர்றதோ இல்லை கட்சியில் அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறதோ தவிர மற்றபடி இதில் வேற ஏதாவது ஜாதி ரீதியான கணக்குகள் இல்லைன்னு சொல்கிறாங்க. கேரளாவில் இருக்கக்கூடிய இந்த அரசியல் குறித்து உங்களுடைய பார்வை என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள்.